இந்த வருடத்தின் ஜனவரி மாதம் முதல் செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை இலங்கைக்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 17,25,494 என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு 20,53,465 பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்திருந்தனர். கடந்த மாதத்தில் மாத்திரம் 1,58,971 பேர் நாட்டிற்கு வருகை தந்திருந்தனர். இதில் 31.3% இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளனர். 49,697 பேர் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 10,527 பேர் வருகை தந்துள்ளனர். அது 6.8%. கடந்த மாதத்தில் மாத்திரம் சீனாவிலிருந்து 10,000 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்திருந்தனர். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளனர். 3,75,292 பேர் வருகை தந்துள்ளனர். ஐக்கிய ராச்சியம், ரஷ்யா, ஜெர்மன் மற்றும் சீனாவிலிருந்து 1 லட்சத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இதேவேளை சுற்றுலா தினத்தினை முன்னிட்டு பேருவளையில் இன்று நிகழ்வுகள் இடம்பெற்றன. சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் மேல் மாகாண ஆளுநர் ஹனீஃப் யூசுப், பாராளுமன்ற உறுப்பினர் சந்திம ஹெட்டியாராச்சி ஆகியோர் பிரசன்னமாகியிருந்தனர்.
රට කොහොමද මේ
ஒரு நாட்டினை பொருளாதார ரீதியில் எவ்வாறு முன்னேற்ற முடியும்? இரண்டு எளிமையான வழிகள் உள்ளன. முதலாவது துறைமுகம், மற்றொன்று எமது சுற்றுலாவாகும். கொழும்புக்கு வரும் சுற்றுலா பயணிகள் ஒரு நாள் அல்லது 3 நாட்கள் தங்க வேண்டும். செய்ய வேண்டிய விடயங்கள் பல உள்ளன. நூதன சாலையை அபிவிருத்தி செய்ய வேண்டும். நாம் எப்படியாவது Colombo city of art, music and கல்ச்சரில் மாற்றத்தை ஏற்படுத்துவோம்.
Culture. ඔව්, වෙනසක් අපි කරනවා කොහොමද?
අපි මොනවාද පදනම් කරගන්නේ අපේ ටූරිසම් වල?
நாம் எமது பொருளாதாரத்திற்காக துன்பங்களை எதிர்நோக்குகின்ற மக்களுக்கு பொருளாதார நன்மைகளை வழங்குவதற்காக எதிர்காலத்தில் பல விடயங்களை செய்வதற்கு அது இலகுவானதாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
අපි අපේ සංස්කෘතිය පදනම් කරගන්න. අපි අපේ ස්වභාවිකත්වය, අපේ නේචර් එක පදනම් කරගන්න. අපි අපේ අරමුණු සහ පදනම් මේවා.